மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை மருத்துவர்கள் கோடியில் ஒருவருக்கு வரக்கூடிய அல்கபா இதய நோய்க்கு ஆளான பெண்ணை அறுவை சிகிச்சை செய்து காப்பாற்றினர். 40 வயதான பாண்டியம்மாளுக்கு கடுமையான நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் அல்கபா இதய நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அப்பெண்ணை அறுவை சிகிச்சை செய்து மருத்துவர்கள் காப்பாற்றினர். தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இந்நோயால் பாதிக்கப்பட்டவரின் உயிர் காப்பாற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த அறுவை சிகிச்சை முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் செய்யப்பட்டது.
இது கோடியில் ஒருத்தங்களுக்கு தான் இருக்குங்கிறது லிட்ரேச்சரில் இருக்குது. வேர்ல்டு லெவலில் இதை ஆப்ரேட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நம்ம பைப்ளேனார் கேத் லேப் அப்படிங்கிறது மதுரையிலையும் மற்றும் கீழ்ப்பாக்கு அரசு மருத்துவமனையிலும் இருக்குது. இதில் மதுரையில் இருக்கிறனால அதில் நாங்கள் எடுத்து ஆஞ்சியோகிராம் வைத்து துல்லியமாக அந்த கெட்ட ரத்தத்திலேருந்து வர லெஃப்ட் கொரோனரி ஆர்டரியை நாங்கள் கண்டுபிடிச்சி திருப்பி அதுக்கு பைபாஸ் பண்ணி அந்த லெஃப்ட் கொரோனரி ஆர்டரிக்கும் அயோட்டாலிருந்து நல்ல ரத்தம் 120/80 மில்லிமீட்டர் ஆஃப் மெர்க்குரியில் நல்ல ரத்தம் நல்லா பாஞ்சு இதையும் நல்லா துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது தமிழ்நாட்டில் வந்து இந்த பர்டிகுலர் இந்த அல்காப்பான்னு சொல்கிற இந்த புது விதமான அந்த கொரோனரி ஆர்டரி பல்மனரி ஆர்டரியிலேருந்து வரதை இதுதான் முதல் தடவை இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இதே அறுவை சிகிச்சைக்கு 4லேருந்து 5 லட்சம் ஆகும். இது நம்ம காப்பீடு திட்டம் மூலமாக முழுதாக இலவசமாக பண்ணியிருக்கோம்.
இந்த ஆப்ரேஷன் பண்ணால் நீ உயிர் இழந்துருவ, வேணாம், பிள்ளைகளை வளர்ப்பா, உனக்கு வந்து 40 வயசில் அட்டாக் வரும், அப்போ வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிதான் ஆகணும்னு சொன்னாங்க. ஆனால் இருதயத்தில் வந்து எனக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கும்னு தெரியாது. நார்மலாக எல்லா வேலைக்குமே நான் போவேன். கட்டடத்து வேலைக்கு, நாங்கள் சம்சாரி தான், எல்லா வேலைக்குமே போவோம். எந்த வேலையும் இல்லைன்னு சொல்லாமல் நான் எல்லா வேலையும் பார்ப்பேன். அதனால் எனக்கு பிரச்சனையே வராமல் இருந்துச்சு. ஒரு நாள் கட்டடத்து வேலைக்கு போய் ரொம்ப நெஞ்சு வலி, மூச்சு திணறல், ரொம்ப காற்று போகாமல் வந்து இந்த மாதிரி வந்துடுச்சு. வந்தோடனே நெஞ்சு வலின்னு இங்கே சேர்ந்தேன். 15 நாள் இருந்தேன். அந்த டாக்டர் நல்லா பார்த்தாங்க. பார்த்து உன்னை உடனே ஆஞ்சியோ பண்ணணும்ப்பான்ட்டாங்க. ஆஞ்சியோ பண்ணி நல்லா ஆக்கி விட்டாங்க.
சென்னை மதுரவாயல் அருகே ஆன்லைனில் ஆர்டர் எடுத்து போதை காளானை விற்பனை செய்து வந்த மருத்துவக் கல்லூரி மாணவர் கைது செய்யப்பட்டார். நொளம்பூர் Annamalai அவென்யூ சந்திப்பில் இருசக்கர வாகனத்தில் வந்த மோஷிஷ் என்ற இளைஞரை போலீசார் சோதனை செய்தனர். அவரிடம் 50 கிராம் போதை காளான் மற்றும் 102 போதை ஸ்டாம்புகள் இருந்ததை தெரிந்ததை அடுத்து அதனை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து அந்த இளைஞர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.